ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து சாட்டர்டே, குழந்தைங்களுக்கு வந்து லீவு. ஸோ அவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்றது தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த கடலைப்பருப்பும் நான் வந்து பேரிச்சம்பழமும் வச்சு தான் வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். பேரிச்சம்பழத்தை தனியாக கொடுத்தா குழந்தைங்க வந்து சாப்பிட்றதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்ய ஆரம்பித்தேன். கடலைப்பருப்பில் உள்ள வந்து தோல் எல்லாத்தையும் நாம் வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து சூடாகிற அளவுக்கு நல்லா வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம இதை நல்லா வந்து ஃபைன் பவுடராக, ரொம்ப ஃபைனாக பவுடர் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கொஞ்சம் அளவு வந்து பேரிச்சம்பழம் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பேரிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவு வந்து வேர்க்கடலை சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பேரிச்சம்பழத்தையும் மிக்சியில் சேர்த்து ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலையும் நான் வந்து மிக்சியில் வந்து சேர்த்து நல்லா சுற்றி எடுத்துட்டு இப்போ நான் வந்து கையினால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து மேஷ் பண்ணி விடுறேன். அப்போ தான் வந்து பேரிச்சம்பழமும் அந்த வேர்க்கடலை பவுடரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். நீங்கள் இது தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய்னாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து தேவையே இல்லை. நம்ம வந்து வேர்க்கடலை எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து ஆயில் ஐட்டமாக தான் நம்ம இருக்கனால நாம் இதை நல்லாவே வந்து நெய் கூட சேர்க்காம நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக வந்து லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான பேரிச்சம்பழம் வேர்க்கடலை லட்டு ரெடி ஆகிடுச்சு. என்னோடய குழந்தைக்கு இது ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நாம் இதை வந்து செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா 1 வீக் ஆனாலும் இது வந்து கெட்டு போகாது. நீங்கள் வந்து கூட கொஞ்ச நாள் வேணும் அப்படின்னாலும் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இதையும் நீங்கள் வந்து சேர்த்தே கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு போதும். குழந்தைங்க ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கடகடன்னு நான் வந்து வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா 5:30 கிட்ட வந்து எனக்கு வந்து டியூஷன் வந்து வீட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் வந்து முடிக்கணும். இப்போ ஈவினிங் வந்து 4 o'clock ஆகுது. நான் வந்து சாப்பாடு மீதமானது எல்லாத்தையும் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்து போட்டுட்டேன். இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இடையிலே வந்து மாவுக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் வந்து கிரைண்டரில் வந்து போட்டு விட்டேன்.
எல்லா வேலையும் தனித்தனியாக பார்க்காம இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம். அது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் வந்து எங்கெல்லாம் வீட்டில் வந்து பாத்திரம் வந்து குழந்தைங்க அங்கே வச்சுருப்பாங்க, அது எல்லாத்தையும் முதல்ல நம்ம சிங்க்கில் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மளோட பாதி வேலை இல்லை முழு வேலையும் முடிஞ்ச மாதிரி ஆயிரும். வீடும் கொஞ்சம் நீட்டாகிடும். நான் வந்து மாவும் வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு அங்கங்கே இருக்கிற பாத்திரம் அப்புறம் குழந்தைங்களோட விளையாட்டு பொருட்கள் இது எல்லாத்தையும் அதோட இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு இடையில நான் வந்து டீயும் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீயை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து நம்மளோட வேலையை வந்து ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வேலையும் வந்து குயிக்காக முடியும், நாமளும் கொஞ்சம் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும். குழந்தைங்க வந்து லீவுக்காக நான் வந்து 2 தொட்டில் வந்து வீட்டில் வந்து கட்டியிருந்தேன், பாப்பாவுக்கும் தம்பிக்கும். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு போடும்போது குழந்தைங்க வந்து வெளியில் வெயிலில் அதிகமாக விளையாடுறது இல்லை, வீட்டுக்குள்ளேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ நான் எடுத்து ஒரு 1 மந்த் கிட்டவே வந்து ஆயிடுச்சு. ஆனால் அதை இப்போ தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட டீ வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெளியிலையும் நல்லா வந்து தூறல் வந்து தூறிக்கிட்டு இருக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சீவல் தான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மழை பெய்யும் போது சூடாக டீயும் அதுக்கு வந்து இந்த மாதிரி காரமாக ஒரு சைட் டிஷ்ஷும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கே வந்து ரொம்பவே புது எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நாம் என்ன வேலை பார்த்தாலும் நம்மளை நாம் வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலையை நாம் வந்து கடகடன்னு முடிச்சிடலாம். சூப்பராக டீ சாப்பிட்டுட்டு வந்துட்டு உளுந்தை வந்து நான் மாவு வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அரிசியை வந்து அரைக்கிறதுக்கு வந்து போட்டுட்டேன். அதுக்கு இடையில நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் வந்து நான் வந்து அதோட பிளேஸில் வந்து எடுத்து வச்சுட்டேன். பாத்திரத்தை நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து பாத்திரம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் வந்து இப்போ டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அங்கங்கே இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் மொத்தமாக சிங்கில் எடுத்து போட்டேன். இதுக்கிடையில் நான் மாவு ஊற வச்ச பாத்திரம் இது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் வந்து பாத்திரம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே சைட் பை சைடாக மாவும் வந்து கிரைண்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் நான் பார்த்துக்கிட்டே வந்து பாத்திரத்தையும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். என்னோடய வேலை வந்து 4 to 5க்குள்ளே நான் வந்து இது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணுறதும், வீடு பெருக்கிறதா இருக்கட்டும், பாத்திரம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், மாவு அரைக்கிறதா இருக்கட்டும், இடையில குழந்தைங்கள பார்த்துக்கிறது, அவங்களுக்கு தேவையான செய்கிறதா இருக்கட்டும், இந்த 1 ஹவருக்குள்ளே நான் வந்து முடிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னால் சீக்கிரமாக வேலையை வந்து முடிக்க ஆரம்பிச்சிடலாம். நாம் வந்து சுறுசுறுப்பாக வேலையை வந்து முடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்ன பிளானிங் வந்து இருக்கணும். இப்போ நான் பாத்திரம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை மட்டும் க்ளீன் பண்ணக்கூடாது. வேஸ்ட்டாக அங்கங்கே இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி முடித்தா மட்டும்தான் அந்த வேலை வந்து ஃபுல்ஃபில்லாக முடியும். நான் சைட் பை சைடாக வந்து அடுப்புலையும் வந்து அடுப்பை துடைக்கிறதுக்காக அடுப்பில் இருக்கிற ஸ்டாண்டு இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் பாத்திரம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அடுப்பையும் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா அதில் இருக்கிற ஸ்டெயின்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நம்ம வந்து போட்டு அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இருக்காது.
ஈஸியாக வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அதை லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா போதும், ஈஸியாக அடுப்பையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அடுப்பையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். கையோடு நான் வந்து ஏற்கனவே உளுந்து நான் வந்து ஆட்டி முடிச்சிட்டேன்னு சொன்னேன். இப்போ அரிசியும் வந்து ஃபுல்லாக வந்து ஆட்டி முடிச்சாச்சு. ஸோ அந்த மாவு பாத்திரத்தையும் நான் எடுத்து வந்து சிங்கில் போட்டுட்டேன். மாவு வந்து தனியாக எடுத்து வச்சு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நான் வந்து நல்லா வந்து கலந்து வச்சுட்டேன். நாம் வந்து இப்போ நான் வந்து சாயந்தரம் டியூஷன் ஆரம்பிக்கிறதுனால டெய்லியுமே வந்து வீட்டில் வந்து மாவு இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். மாவு இல்லை அப்படின்னா சாயந்தரம் 4 o'clock கிட்டேயே நான் வந்து பூரிக்கு மாவு இல்லை சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சைடிஷும் நான் வந்து செஞ்சு வச்சுருவேன். டியூஷன் முடிஞ்ச கையோட குழந்தைக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒன்று இப்படி பிளான் பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இதே மாவு இருந்தது அப்படின்னா சாயந்தரமே வந்து சட்னி, சாம்பார் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைடிஷ் வந்து ரெடி பண்ணிடுவேன். டியூஷன் 8 o'clock முடியும். 8 o'clock முடிஞ்ச உடனே வந்து குழந்தைக்கு வந்து தோசையோ இட்லியோ வந்து நான் ரெடி பண்ணி உடனே ஒரு வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நான் வந்து செஞ்சு வந்து கொடுத்துருவேன். ஸோ வந்து என்னால் வந்து சாயந்தரம் வேலையை இந்த மாதிரி 5 o'clock வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து ஈவினிங் டியூஷனும் எடுத்து அது முடிஞ்சதுக்கப்புறம் உடனே குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடும் வந்து நான் ஈவினிங் டின்னருக்கு வந்து பிளான் பண்ணிடுறதுனால சீக்கிரமாக குயிக்காக என்னால் குழந்தைங்களுக்கும் வந்து சாப்பாடையும் வந்து கொடுத்துட முடியும். பெண்களால் முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. நாம் தான் வந்து நினச்சிட்ருக்கோம் வீட்டில் குழந்தையும் பார்த்துக்கிட்டு நம்மளால் வேலையும் பார்க்க முடியுமா அப்படின்னு. இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே நான் வந்து ஆரம்பித்தது தான் என்னோடய வந்து டியூஷன். கிட்டத்தட்ட 1 இயர் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு இன்னையோட. இன்றைக்கி நான் வந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னையோட முடியுது. பட் இந்த வீடியோ எடுத்து வந்து 1 மந்த் கிட்டவே வந்து ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மென்டலி நிறைய வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க. நம்ம வந்து பேபிஸை பார்க்குறோம், வீட்டில் வேலையை பார்க்குறோம், ஆனாலும் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது. நமக்கு ஃப்ரீ டைமில் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம மைண்டில் வந்து வேலை பார்த்தாலும் சரி முடித்தாலும் சரி ஏதோ ஒன்று நம்ம மைண்டில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கிற மாதிரியே தோணும். அதுக்கு காரணம் நம்ம வீட்டில் சும்மாவே இருக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை நாமளும் உணர்வோம். நம்மளை சுற்றி இருக்கிற வேறும் நம்மளை வந்து ஒரு வார்த்தை அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா அது நம்மளோட மைண்ட்லேருந்து போகவே செய்யாது. ஏதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து தோணும். ஆனால் குழந்தைங்க இருக்காங்க, ஹஸ்பண்டை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டு நம்மளோட மைண்ட் வந்து வேறு எந்த திங்கிங்குமே போகாது. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு வந்து எது வரும், வீட்டில் இருந்தே உங்களால் என்ன செய்ய முடியும், குழந்தைங்க கொஞ்ச நாள் வளர்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் இருந்தே நம்மளால் இதை செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் அதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒரு 1 மந்த் உங்களால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் நீங்கள் கொஞ்சம் வந்து தடுமாறலாம். பட் அந்த 1 மந்த் நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகிட்டீங்க, அந்த வேலையும் பார்த்து குழந்தைங்களையும் பார்த்து நீங்கள் வீட்டையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இது வந்து உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயமாயிரும். உங்களுக்கு எல்லாமே வந்து பழக்கமாயிடும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் எல்லாமே கஷ்டமாக தெரிஞ்சாலும் ஃபினிஷிங்கில் நமக்கு எல்லாமே வந்து ரொம்பவே வந்து சூப்பராக வந்து முடிஞ்சிடும். இந்த மாதிரி நான் யோசித்து ஆரம்பித்தது தான் என்னோடய டியூஷன். அந்த டியூஷன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் என் மைண்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒன்றே வந்து காணாமல் போனது. இப்போ டியூஷன் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா எப்போனாலும் என்னோடய வேலையை பார்த்துக்கலாம், எப்போனாலும் நம்ம வந்து இந்த சமையலை செஞ்சுக்கலாம், டைம் இருக்குல்ல டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த வேலையை வந்து கடத்திக்கிட்டே இருப்போம். இப்போ நான் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா காலையிலேருந்து நைட்டு படுக்கிறதுக்கு வரைக்கும் நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் முன்னவே வந்து பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ப்ரிப்பரேஷனையும் நான் வந்து குயிக்காகவே வந்து செஞ்சு முடிச்சிடுறேன். அதுக்கான கெப்பாசிட்டியும் எனக்குள்ளே நான் வந்து வளர்த்துக்கிட்டேன். ஸோ வந்து நம்மளால் எதை முடியும் அப்படின்றத நாமளே வந்து யோசித்து கொஞ்சம் யோசித்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லாத்தையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன் இந்த காலா மாஃப் வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஆன்லைனில் வாங்கலை, எங்களோட கேண்டீனில் தான் வாங்கினோம். அதோட அங்கே கேண்டீன் ரேட்டுக்கு வந்து 799க்கு வந்து வாங்கினோம், 800 சம்திங். இதில் வந்து நான் வந்து பிளாஸ்டிக்கில் தான் பக்கெட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹேண்ட் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து இருக்குது. இது வந்து 360 டிகிரி ரொட்டேட்டபிள் தான். இதில் நடுவில் ஒரு லாக் இருக்குல்ல, அந்த லாக்கை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்பின் பண்ணி தண்ணி அதில் வந்து நமக்கு வந்து பிழிஞ்சு வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். குவாலிட்டி வைஸ் பார்த்தா பிளாஸ்டிக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த மாப்பில் உள்ள அந்த மைக்ரோ ஃபைபர் அந்த ஸ்பாஞ்ச் வந்து ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியாக இருந்தது. இப்போ நம்ம இந்த இதை உள்ள பக்கெட்டில் வச்சு அப்படியே நம்மளால் ரொட்டேட் பண்ண முடியாது. அந்த சென்டரில் இருக்க அந்த லாக்கை நாம் வந்து ரிமூவ் பண்ணணும். அந்த லாக்கை இந்த மாதிரி அன்லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஸ்பின் பண்ணி அதில் உள்ள தண்ணியை நமக்கு வந்து பிழிஞ்சு கீழே வந்து ட்ரைன் பண்ணிடும். பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். மற்ற மாஃபுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மற்ற மாஃபாக இருந்தால் நம்ம கையினால் பிழிய வேண்டியிருக்கும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இந்த பக்கெட்டில் நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு ஸ்பின் பண்ணி பிழிஞ்சும் வந்து நமக்கு கொடுத்துரும். நான் வந்து எப்பவுமே ரெண்டு பக்கெட்டில் தண்ணி வச்சு ஒரு பக்கெட்டில் நார்மல் வாட்டரும் ஒரு பக்கெட்டில் லைசால் கலந்த வாட்டரும் வச்சு க்ளீன் பண்ணுவேன். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ நான் வந்து நார்மல் லைசால் உள்ள வாட்டரில் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா திருப்பி வந்து இந்த மாஃபை வந்து நான் நார்மல் வாட்டரில் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள அழுக்கெல்லாம் அந்த நார்மல் வாட்டரில் வந்து போயிடும். திருப்பி நான் இதில் வந்து ஸ்பின் பண்ணிவிட்டு அதில் வந்து ட்ரைன் ஆனதுக்கப்புறமா திருப்பியும் வந்து லைசால் இருக்க இந்த பக்கெட்டில் உள்ள வாட்டரில் வந்து டிப் பண்ணிவிட்டு திருப்பியும் ஸ்பின் பண்ணிவிட்டு நான் வந்து துடைப்பேன். ஸோ வந்து வேலை வந்து எனக்கு ஈஸியாக வந்து முடிச்சிடும். மற்ற மாஃப் வந்து துடைக்கிறதுக்கு வந்து அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா இந்த மாஃப்ட்டு நான் வந்து க்ளீன் பண்ணும்போது எனக்கு வந்து வித்தின் 15 மினிட்ஸ்க்குள்ளே நான் என்னோடய கிச்சனையும் ஹால் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கின ஒரு பொருள். தேடி தேடி நம்ம வந்து ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போது அதில் குவாலிட்டி செக் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக வந்து நாம் வந்து வாங்கணும். நான் காலா பிராண்டில் வந்து வீடு தூக்குற ப்ரூம் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ நிறைய வீடியோஸில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அந்த காலா ப்ரூம் வாங்கி 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போவும் வரைக்கும் அதில் எந்த குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சுமே வந்து இல்லை. ஸோ வந்து அதே பிராண்டே நம்ம இந்த மாஃப் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வந்து செலக்ட் பண்ணி வாங்கினேன். இப்போ நான் இது வாங்கி வந்து 1 மந்த்துக்கு மேலேயே ஆகுது. சூப்பராக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து வீடு துடைக்கிறதுக்கு அடிக்கடி நமக்கு வந்து ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். பட் இந்த மாப் வந்ததுக்கப்புறம் வீடு துடைக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு சாதாரண வேலையாக எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இந்த ப்ரூம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட கருத்து வந்து இதுதான். இந்த ப்ரூம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்க பெண்களுமே குயிக்காக வேலையை முடிக்கணும். சில பேரெல்லாம் செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக வந்து வீடு துடைப்பீங்க. ஆனால் மற்ற ப்ரூம் வந்து துடைக்கிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். இது ஃப்ரிட்ஜு கடியில், சோபா கடியில், கட்டில் கடியில் இது எல்லாமே நம்ம வந்து குனியவே வேண்டாம். ஈஸியாக நம்ம வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடும். இதில் உள்ள அந்த ஸ்பாஞ்ச் வந்து சூப்பராக நமக்கு வந்து டஸ்ட் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து நீங்கள் ஸ்பின் மாப் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக காலா பிராண்ட் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் இதோட காலா ப்ரூம் ரிவ்யூ வீடியோ வேணும் அப்படின்னா கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.
ஸ்டார்டிங்கில் இந்த கேக்கை வந்து உங்கள் கூட வந்து காட்டியிருந்தேன். இந்த கேக் வந்து நான் இன்றைக்கி ஆடி பெருக்கு அன்றைக்கி நான் வந்து செஞ்சது. நான் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் இந்த கேக் வந்து மேக் பண்ணேன். இந்த கேக் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய கேக் பேக்கிங் ஜேர்னியும் ரொம்பவே சூப்பராக வந்து போய்கிட்டுருக்கு. கண்டிப்பாக உங்களால் என்ன முடியும் அப்படின்றத கண்டிப்பாக தேடி அதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் ஆகலாம். Thank you.